ஓம் ஞான முத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில், ஜீவனஸ்தானத்தில், கர்மஸ்தானத்தில் அவர் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து சொந்த தொழில் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், தொழில் செய்யலாமா கூடாதா அப்படிங்கிறத வந்து தெளிவாக எளிமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் எனக்கு வருத்தம் கிடையாது நண்பர்களே. பார்க்குற அன்பர்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குறீங்க, இவன் தான் டெய்லி கிடந்து கத்திட்டு இருக்கிறாங்கப்பா, ஒரு பரிகாரத்தை ஒரு 2 மாதம் செஞ்சு பார்ப்போமேன்னு செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அந்த நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு நான் ஒரு காரணமாக இருக்கணும், தூண்டுகோலாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், அவ்வளோதான். அதுவும் என் தாய் முத்தாரம்மன் அருளோடு துணையோடு, சரிங்களா? சரி, இப்போ வந்து 10ஆம் இடத்துல வந்து சுபக்கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இருப்பது நல்லதான்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக 10ல் குரு பகவான் இருப்பது உங்களுக்கு வந்து தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அது எந்த ராசி எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதியாக வந்தாலும் சரி, 8ஆம் அதிபதியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு யோகாதிபதியாக இருந்தாலும் கூட அவங்க 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கக்கூடாது. இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். கால தேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மகர ராசியில குரு பகவான் வந்து நீசமாகிறார். அப்போ குரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த இடத்துல 10ஆம் இடத்துல நீசம் ஆகிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்துல வந்து 10ஆம் அதிபதியாக வந்தாலும் 10ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் அவங்களுக்கு சொந்த தொழில் அப்படிங்கிறது வந்து நீங்கள் செய்யும்போது உங்கள் ஜாதகத்தை வந்து நல்லா அலையன்ஸ் பண்ணி கரெக்டாக செய்யலாமா வேண்டாமான்னு யோசிச்சு செய்யுங்க. ஏன்னா 10ல் வந்து பாவர்கள் இருப்பது சிறப்பு அப்படிங்கிறது தான் ஐதீகம். ஏன் பாவகர் இருக்கணும், பாவர்கள் இருக்கிற சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, 10ல் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நீதி நேர்மையாக நான் வந்து 9 ரூபாய்க்கு வாங்குறேனப்பா 10 ரூபாய்க்கு விற்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் விற்றுலாம் நீங்கள் வியாபாரம் பண்ண முடியாது. அங்கே பொய் பித்தலாட்டங்கள் கண்டிப்பாக இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்க கிட்ட எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொய் இருக்கும். பொய் சொல்லணும், சொன்னால் தான் அதில் வந்து உங்களுக்கு வருமானம் வரும். ஆனால் ஏன் அதில் வந்து இப்போ நம்ம வந்து 10ல் குரு இருக்கிறவங்களுக்கு வந்து என்னன்னா அந்த தன்மை வராது. அதெல்லாம் கிடையாதுங்க. அவங்க 10ல் குரு இருந்து சொந்த தொழில் செய்கிற அன்புல நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க மனநிலை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, யாராவது ஒரு மளிகை கடையே வச்சுருக்காங்கன்னு வைங்களாம், அவங்க கேட்பாங்க, அண்ணாச்சி இந்த பருப்பு என்ன ரேட்டு அப்படின்னாச்சுன்னா, இங்கோ நாங்கள் வந்து பருப்பு வந்து 80 ரூபாய்க்கு வாங்குறோங்க, 84 ரூபாய்க்கு விற்கிறோம், இப்படி உள்ளே சொல்லி வியாபாரம் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு மைனஸாக மாறும். ஏன்னா 10ல் தொழில் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னாச்சுன்னா லாபத்துக்காக தான் தொழில் பண்ணுறது, யாருமே நஷ்டத்துக்காக பண்ணுறதில்ல. அப்போ பாவக்கிரகங்கள் இருந்தால் தான் அந்த மனசு கல்லாக மாறும்.
லாபத்தை வந்து ஏற்று கூலி, இறக்கு கூலி, அந்த கூலி, இந்த கூலி எல்லாம் சேர்த்து வச்சு செய்கூலி, சேதாரம் இது எல்லாமே போட்டு செய்கிறாங்கல்ல. ஏன் அப்படின்னு நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை அப்படி தான் செய்யணும், வேறு வழி இல்லை. ஏன்னா ஜீவனம் பண்ணணும். நம்ம ஜீவனம் பண்ணணும் அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து சில பொய்கள் உள்ள வரும். உதாரணமாக சொல்கிறேன், தங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அதிபதி யாருன்னு பாருங்க, குரு பகவான். குரு பகவான் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு அதிபதி. அந்த தங்கம் வியாபாரம் பண்றவங்களே நல்லா செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். குரு பகவான் ஆதிக்கம் அளவுக்கு அதிகமாக பெற்றிருக்கும் அன்பர்களே தங்கம் வியாபாரம் பண்றாங்க. தங்கம் நகை வாங்குறது, தங்கம் நகை வாங்கி விற்கிறது, தங்கத்தை உருக்குறது, இது எல்லாமே அவங்க தான் செய்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். செய்கூலி சேதாரம் அப்படிம்பாங்க, அதெல்லாம் கணக்கிலே வராது, புரியுதுங்களா? அப்போ அங்கே போய் பித்தலாட்டம் உள்ள வந்தால் தான் அவங்க ஜெயிக்க முடியும். அப்போ அவங்க வந்து நீதி நேர்மை அப்படிங்கிற அவங்க விஷயத்துக்கு இடமே கிடையாது. நீதி நேர்மை அப்படிங்கிற மாதிரி தொழில் ஸ்தானத்தில் வந்து சம்மந்தப்பட்டு கிரகங்கள் இருந்தால் அவங்க வந்து கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. அப்போ அந்த நீதி நேர்மை யார் கொடுக்குறாங்கன்னா குரு பகவான் தான் கொடுக்குறாரு. அந்த குரு இருக்கிற ஸ்தானம் 10ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா நல்லா செக் பண்ணி பாருங்க. அவரே காலதேவனுக்கு 10ஆம் இடத்துல வந்து குரு பகவான் நீசமாகறதுனால 10ல குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து மறைமுகமாக ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அங்கே பணம் வந்து கண்டிப்பாக விரயமாகி கொண்டே இருக்கும். ஆனால் தொழில் வந்து சிறப்பாக போகுதுன்னு இவங்க கணக்கெடுப்பாங்க. ஆனால் சில தொழில் நல்லா போகிற மாதிரியே தெரியும், ஆனால் மறைமுகமாக ஒரு கடன் உருவாகி கொண்டே இருக்கும். அது வந்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 10ல இருக்க குரு பகவான் வந்து அவருடைய 5ஆம் பார்வையால் வந்து காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மகரத்தில் இருக்கிற குரு பகவான் வந்து 5ஆம் பார்வையால் வந்து ரிஷப ராசியை பார்க்கிறார். காலதேவனுக்கு 2ஆம் ராசியை பார்க்கிறார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காலதேவனுக்கு 4வது ராசி என்று சொல்லி கடக ராசியை பார்க்கிறார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காலதேவனுக்கு 6ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியை பார்க்கிறார். அப்போ 2 4 6 சம்பந்தப்படுது. நீசமான குரு 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் பார்வை செய்யும்போது என்ன ஆகும்? 2ஆம் இடங்கிற தனம் வருமானம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து வராதுன்னு அர்த்தம். குரு பார்வையில இருந்து வரதானப்பா செய்யும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். குரு நீசமாகி பார்க்கும்போது என்ன ஆகுன்னா தனம் உங்களுக்கு நீசமாக போகுது, பொருளாதாரம் உங்களுக்கு வந்து கஷ்டத்தை நோக்கி நகருது. அடுத்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார் பாருங்க. 4ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன? வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம் சம்பந்தப்பட்ட விஷயம். அப்ப 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துல குரு பார்க்கிறார், கழுத்துல போடுகிற நகைகள், வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட பொருட்களை கொண்டு போய் நம்ம அடகு வைக்க போறோம். ஏன் அடகு வைக்கணும்? அவருடைய 9ஆம் பார்வை என்று சொல்லக்கூடிய பாக்கியமான பார்வை வந்து 6ஆம் இடத்தை சொல்லக்கூடிய கன்னி ராசியை பார்க்குது. குரு பார்வை வந்து எதையுமே வளர்க்கும் அப்படித்தானே சொல்றாங்க. அப்ப ஏன் இதுல வந்து நீங்க சொல்ற விஷயம் வந்து கொஞ்சம் லாஜிக்கா இல்லையே அப்படின்னு ஒரு யோசனை வரும். குரு வந்து முழு சுபர், அந்த சுபர் வந்து நீசமாகி பார்க்கும்போது என்ன ஆகுன்னா அவரே அங்க வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான தன்மையை இழக்கிறார்னு அர்த்தம். புரியுதுங்களா? இப்போ குரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நீசமாகும் போது குருவால் கிடைக்கக்கூடிய கௌரவம், குருவால் கிடைக்கக்கூடிய தங்கம் நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குருவால் கிடைக்கக்கூடிய அனைத்து வித லாபங்களும் தெய்வ அனுக்கிரகம் முதற்கொண்டாலும் குறையும்.
குருனா கடவுள், கடவுளே வந்து 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் வந்து நீசமான நிலையிலிருந்து பார்க்கும்போது என்ன ஆகும்? அவரே வந்து அங்கே பேட்டில் சார்ஜ் இல்லாமல் பேட்டரி லோவாகி விட்டு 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 தான் பார்க்குறாரு. அப்போ எப்படி நீங்கள் பேச முடியும்? எப்படி அதை செய்ய முடியும்? முடியாது. அப்போ என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, குரு பார்வை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம். 2ஆம் இடம் தனம் வந்து உங்களுக்கு வந்து தனம் குடும்பத்துக்காக வருமானம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நீங்கள் 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் நகை சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடனாக மாறும். அதனால தான் குரு 10ல் இருக்கிறவங்க வந்து சொந்த தொழில் செய்யாதுங்க. உங்களுக்கு வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து செய்யும் போது என்னென்னு கேட்டிங்கன்னா கூட பாவக்கிரகங்கள் இருக்கணும். ராகு, கேது, சனி, செவ்வாய், சரிங்களா? இது போன்ற பாவக்கிரகங்களோட குரு பகவான் சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் சொந்த தொழில் செய்யலாம், சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க என்னாச்சுன்னா, ஒரு விஷயம் நான் பேசுகிறேன், பேசி முடிச்சோன்னு பாருங்கள், என் தாய் அங்கே முத்தாரம்மன் அங்கேருந்து உத்தரவு கொடுத்துட்டே இருக்கிறாங்க, டக்கு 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 டக்குன்னு. உண்மையான விஷயம், சத்தியமான விஷயம். இப்படித்தான் நான் உணர்ந்துக்கிறது. நான் பேசுகிற விஷயம் சரியாக பேசுகிறேன்னா தவறாக பேசுகிறேன்னா அப்படிங்கிறத வந்து எந்த இடத்துல வந்து பேசுகிறேன்னு பாருங்கள். எனக்கு முன்னாலே வந்து என் தாய் உத்தரவு கொடுக்குறாங்க, அவ்வளோதான். இதைத்தான் நான் வந்து சரியாக பேசுகிறேன்னா நான் புரிஞ்சுக்கிறேன், நான் கரெக்டாக பேசிட்டு இருக்கிறேன், கரெக்டாக என் தாய் உணர்த்துறாங்கன்னு அர்த்தம், அவ்வளோதான். சரி, இப்போ 10ல் வந்து யாருக்கெல்லாம் இந்த குரு பகவான் வர்றாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நல்லா கணக்கு பண்ணுங்க. மிதுன ராசி மிதுன லக்கணம், அவங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதி யாருன்னா குரு பகவான், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து மீன ராசி மீன லக்கணம், சரிங்களா? மீன ராசி மீன லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து 10ஆம் அதிபதி யாருன்னு பாருங்க, குரு பகவானே வருவார். அப்போ கன்னி ராசி கன்னி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களும் சரி, மீன ராசி மீன லக்கணத்தில் பிறந்த அன்பர்களும் சரி, கண்டிப்பாக நீங்கள் சொந்த தொழில் செய்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து வலுவாக இருக்கிறார், 10ஆம் இடத்துல இருக்கிறார். கூடவே வந்து இப்போ மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்க, எப்படி செய்யலாம்? 2ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயோடோ 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனோடு சேர்ந்து இருந்தால் நீங்கள் சொந்த தொழில் செய்யலாம். அல்லது 6ஆம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கணும். இப்படி இருந்தால் சொந்த தொழில் செய்யலாம். அப்போ 6ஆம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கும்போது அங்கே கடன் உருவாகும். கடன் உருவானாலும் தொழில் நல்லா இருக்கும். சரி, மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து 10ஆம் அதிபதியே குரு பகவான வர்றாருல, நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து அந்த 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மீன ராசி அங்கே வந்து உங்களுடைய ராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் வந்து நீச நிலையில் வர்றாரு. அப்போ என்ன ஆகும்னா தொழிலால் நம்ம நஷ்டப்பட போறோம்னு அர்த்தம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த 10ஆம் இடத்துல தான் உங்கள் மீனராசி மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய அதிர்ஷ்டத்துக்கு உண்டான கிரகமும் அதே சமயத்தில் வந்து விரயத்துக்கு உண்டான கிரகம் வந்து அங்கே உச்ச நிலையில் இருக்குது. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து அங்கே கொட்டுற மாதிரி தெரியும், ஆனால் விரயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கே குரு சுக்கிரன் சேர்ந்து இருப்பாங்க, சரிங்களா? குருவோட தன்மை வந்து அங்கே வந்து மேலோங்கி இருக்கும். ஆனால் அங்கே சுக்கிர பகவான் இருந்தாலும் இல்லாட்டாலும் சுக்கிரனோட தன்மை அங்கே கலந்து நடந்துட்டு தான் இருக்கும். அப்போ 10ல் இருக்கிற அந்த குரு பகவானின் தன்மை எப்படி செயல்படும்னா, குரு பகவானே உங்களுக்கு பாதகாதிபதியாக வர்றார். உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து பாதகாதிபதியாக வந்து அவர் வந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் வந்து அவர் ஆட்சி நிலையில இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நண்பர்களால் ஏமாறுறது, மனைவி சொன்னாங்கன்னு சொல்லி தொழிலை ஆரம்பித்து நஷ்டப்படுறது, நண்பர்களை கூட்டு தொழிலாக செய்து நஷ்டப்படுறது, இது போல ஒரு விஷயத்தை உள்ள விட்டுறோம். ஏன்னா கேந்திர ஆதிபத்தியம் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயம் செயல்பட வந்துடும். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குருவே காலதேவ கணக்கு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் இடத்துக்கு 9ஆம் அதிபதி, சரிங்களா? காலதேவனுக்கு 12ஆம் அதிபதி. அப்போ 9ஆம் இடங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா 10ஆம் இடம் என்ன சொல்லக்கூடிய தசம கேந்திரம்னு சொல்லக்கூடிய அந்த 10ஆம் இடத்துக்கு அவர் 12ஆம் அதிபதியாக வர்றாரு, விரையாதிபதியாக வர்றாரு, சரிங்களா? அடுத்து காலதேவ கணக்குப்படி பார்த்தாலும் அவர் விரையாதிபதியாக வர்றாரு. எப்படி விரையாதிபதியாக வர்றாரு? உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு லாபஸ்தானத்துக்கு அவர் விரையாதிபதியாக வர்றாரு. உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு அவர் விரையாதிபதியாக வர்றாரு. அப்போ எந்த சுத்து சுத்தினாலும் பாருங்க, அங்கே வந்து உங்களுக்கு வந்து நஷ்டம் மட்டுமே மிச்சமாகும். சரி, இந்த 10ல் அப்போ குரு இருக்கிறனால என்னப்பா பிரயோஜனம் அப்படின்னு கேட்கலாம். நல்ல வேலை வாய்ப்பு இருக்கும், சரிங்களா? ஜீவனம் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இவங்க வந்து ஒரு 10ல் குரு இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்ல வேலை இருக்கும். சொல்லிக் கொடுக்குற தொழில், ஆசிரியர் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு, உத்தியோகம், அடுத்தவங்க கிட்ட கை கட்டி சம்பளம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு கொடுக்கும். அது வந்து நீங்கள் வந்து பள்ளிக்கூடம் என்ன சொல்லக்கூடிய ஆசிரியராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா கவர்மெண்ட்டு அல்ல ப்ரைவேட்டு நீங்கள் அவங்கள்ட்ட தான் சம்பளம் வாங்குற மாதிரி இருக்குது. சொல்லிக் கொடுக்குற தொழில், இந்த மாதிரி தொழிலை செஞ்சுக்கலாம். முதல் பொழுது தொழில் செய்கிற தொழில் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஆகாது. உங்களுக்கு மட்டும் இல்லை, 10ல் யாருக்கு குரு இருந்தாலும் கண்டிப்பாக நஷ்டம் கொடுக்கும். நீங்கள் ஒன்றும் சொல்லலாம், அப்படிலாம் இல்லையாப்பா, என் ஜாதகத்தில் வந்து 10ல் குரு இருக்குது, நாங்கள்லாம் டாப்பில் இருக்கோம், அப்படி இருக்கோம் இப்படி இருக்கோம் சில பேர் சொல்லலாம். ஆனால் 16 வருஷம் திசை எந்த சுற்று சுற்றினாலும் சரி ஆரம்ப நிலையில் வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்தா கண்டிப்பாக பின்னால் வந்து ஒரு மைனஸ் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு பெனிஃபிட் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, 10ல் குரு இருக்குது அப்படின்னாச்சுன்னா நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு, சரிங்களா, நல்ல வேலை வாய்ப்பு இருக்கும். அரசு சார்ந்த வேலைகளாக இருந்தாலும் சரி, அல்லது வேலையிலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பட்டம் பதவிகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய லட்சரியான ஒரு வாழ்க்கை வந்து குழந்தைகளுக்கு இருக்கும், உங்களுக்கு இருக்காது. அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்பா இருக்கிறாங்களா, அப்பாவோட குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா லட்சரியாக இருப்பாங்க. காசு பணம் பொன் பொருள் ஆடை ஆபரணம் அப்படியே சும்மா பார்த்தா மினு மினுன்னு இருப்பாங்க. ஏன் அப்படின்னாச்சுன்னா அந்த ஸ்தானம் அவங்களுக்கு வேலை செய்யும். அதே சமயத்தில் வந்து உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்க, திருமணம் முடிஞ்சு போச்சு அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கையில் காசு பணம் பொருளாதாரம், உங்கள் மாமியார் நல்லா லட்சரியாக இருப்பாங்க, காசு பணத்தோட கௌரவமாக இருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பு அவங்களுக்கு வேலை செய்யுமே தவிர உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து 10ல் குரு இருக்கும்போது கண்டிப்பாக தொழிலில் வந்து நஷ்டம் ஏற்படும். அப்போ 10ல் குரு இருக்கிறவங்க வந்து தனிச்சு இருந்ததுன்னா கண்டிப்பாக தொழிலை தொடக்கூடாது.
சரி, கூடவே ராகு கேது, ராகு அப்படி ராகு கேது சம்மந்தப்பட்டு அல்லது குரு வந்து வக்கரமாக இருந்தால் செய்யலாம். குரு வக்கரமாக இருக்கிறாரு, வக்கர கிரகத்தோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்காரு, சனி ராகு சம்பந்தப்பட்டிருக்கிறாரு, இது போல ஒரு சில அமைப்புல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து தனிச்சு இல்லாமல் மற்ற கிரகங்களோட கூட்டு சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் தொழில் செய்யலாம். அப்படி தொழில் செஞ்சாலும் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்துல வந்து எவ்வளவுதான் குரு பகவான் வந்து அங்கே கெட்டு போய் அங்கே வந்து 10ஆம் இடத்துல வந்து மற்ற கிரகங்களோட சேர்ந்து கெட்டு போய் இருந்தாலும் அந்த குருவோட தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மறைமுகமாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தொழிலை வந்து கொஞ்சம் லாஸ் கொடுக்கும். நீங்கள் அந்த இடத்துல வந்து கவனமாக நிதானமாக செயல்படணும், அவ்வளோதான். பதவி சார்ந்த விஷயம், சரிங்களா, தொழில் சார்ந்த விஷயம், இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு ஆசை கொடுக்கும். 10ல் குரு இருந்த அன்பர்களுக்கு வந்து இப்போ ராகுவோட சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதவியை வந்து கொடுக்கும். எப்போ கொடுத்துருக்கோம்? உதாரணமாக சொல்கிறேன், 10ல் வந்து ராகு, 10ல் வந்து ஒரு ஜாதத்துல வந்து 10ஆம் இடத்துல வந்து ராகுவும் குருவும் சேர்ந்து இருக்கிறாங்க, அது 10ஆம் இடமா வருது. என்ன நடந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். அப்போ அந்த ராகு திசையிலேயே அந்த பதவி சார்ந்த விஷயத்தை எல்லாமே சிறப்பாக கொடுத்துருக்குறோம். பதவி சார்ந்த விஷயங்கள், சரிங்களா, ஒரு கௌரவமான ஒரு விஷயம். ஒரு இவங்க போய் நின்னாங்கன்னா 4 பேர் வந்து வாங்க வாங்கன்னு கையெழுத்து கும்பிடக்கு உண்டான அமைப்பை அந்த ராகு திசையில கொடுத்துருக்கோம். ராகு திசையில கொடுத்து ராகு வந்து பிரம்மாண்டமாக எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு. ஆனால் அதை வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பதவியால் இவங்க வந்து ஒரு ஆதாயமோ ஒரு காசு பணமோ சம்பாதிச்சு ஒரு நிம்மதியாக சேர்த்து வச்சிருப்பாங்களான்னு பாருங்க, சேர்த்து வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே குரு வந்து என்ன பண்ணுவார்னா நீதி நியாயம் அப்படிங்கிற மாதிரி அந்த கான்செப்டில் தான் நவட்டி கொண்டு போயிருப்பார். ராகு தசை முடிய போகிற நேரத்தில் வந்து யோசிப்பார், அடாடா நம்ம வந்து கொஞ்சம் அவசரப்பட்டோமோ, கொஞ்சம் காசு பணம் கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கலாமோ, அவசரப்பட்டு திசையை வேஸ்ட் பண்ணிட்டோமோ அப்படின்னு பின்னால் யோசிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ குரு தசை நடக்கும் காலங்களில் வந்து உங்களுக்கு வந்து குரு தசை உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. குரு தசை வந்துட்டு குரு தசை வந்தால் அந்த குருவின் அமைப்பை பொறுத்து சொந்த தொழில் செய்யலாமா வேண்டாமா, செஞ்சால் நல்லா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் ஆழமாக யோசித்து உங்கள் ஜாதகத்தை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ரொம்ப தெரிஞ்ச உங்களுக்கு வந்து யார்கிட்டயா ஒரு ஆள் கொடுத்து பார்க்கணும்னு பார்க்கக்கூடாது. உங்களுக்கு வந்து யார்கிட்ட பார்த்தா திருப்தியாக இருக்கும், யார் சொல்ல கரெக்டாக இருக்குன்னு தெரிஞ்சு அவங்ககிட்ட கொடுத்து உங்கள் ஜாதகத்தை ஒரு அலைன்ஸ் பண்ணி இதில் என்ன தொழில் பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எதை பண்ணால் சிறப்பாக இருக்கும், இந்த மாதிரி செஞ்சால் சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு அமைப்பை செக் பண்ணிட்டு செய்யலாம். அதிலே வந்து சரி சொந்த தொழில் செஞ்சுட்டு தான் இருக்கிறப்பா, வேறு வழியில் லாஸ் போயிட்டு இருக்குது, என்ன பண்ணுறது, சொந்த தொழில் உன்னை கேட்கல, யார்ட்டையுமே கேட்கல, நாங்களாம் செஞ்சிட்டோம், ஆனால் லாஸில் போயிட்டு இருக்குது, அப்போ என்ன பண்ணலான்னு கேட்டீங்கன்னா அதே குரு பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த உயிர் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய உங்கள் குழந்தையை கல்லாப்பட்டில் உட்கார வைங்க. ஆனால் இதில் என்ன விஷயம் கேட்டீங்கன்னா 10ல் குரு இருக்கும்போது அங்கேயே உங்கள் குழந்தைய வந்து நல்ல வேலை வாய்ப்பில் இருக்கும். அப்போ அந்த குழந்தை என்ன சொல்லணும்னா சொன்னா, ஏன்ப்பா இதில் வந்து சரி அந்த தொழிலை பேசாமல் தூரத்துக்கு போட்டு கம்முன்னு இருப்பா, நான் தான் நல்லா வேலை செஞ்சிருக்கிறேன்ல. ஏன்னா அவங்க குழந்தை வந்து கை நிறைய 90,000 1 லட்சம் சம்பளத்துக்கு மேலே சம்பளம் வாங்கி ஜெகஜோதியாக வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த குழந்தையை கொண்டு போய் இந்த தொழில் சார்ந்தோடு உட்கார வைக்கும்போது என்ன ஆகுன்னா, இல்லை மாதம் 10 30 ரூபா வரும், இதில் போய் நான் எங்கேப்பா உட்கார்றது, நானே அந்த தொழிலை பார்த்துட்டு அதை நான் பார்த்துட்டு இருக்கலாம், எனக்கு அதே கரெக்டாக இருக்குது, அதை விட்டுறாங்கப்பா. இந்த மாதிரி ஒரு மனநிலையை உருவாக்கிவிடும்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஸ்தானம் வந்து உயிர்காரகத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தான் அது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு அப்படிங்கிறது கர்மாவின் அடிப்படையில் 10ஆம் இடம் கர்மஸ்தானம். கர்மாவின் அடிப்படையில் 10ல் இருக்க குரு பகவான் வந்து 2ஆம் இடத்தையும், 10ல் இருக்க குரு பகவான் வந்து 4ஆம் இடத்தையும், 10ல் இருக்க குரு பகவான் வந்து உங்களுடைய 6ஆம் இடத்தையும் பார்ப்பதால் வந்து இதுக்கு முன்னால் சம்பாதிச்ச பணத்தை பூரா கொண்டு வந்து நம்ம போட்டு நம்ம நஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஒரு சூழலை கொண்டு வந்து கண்டிப்பாக நிறுத்திடும். சரிங்களா? அப்போ உங்கள் ராசி லக்கணத்துக்கு வந்து நீங்கள் சில பேர் நினைக்கலாம் லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல தான் குரு உட்காந்துருக்கிறாரு, ராசிக்கு சம்பந்தம் இல்லையே நினைக்கக்கூடாது. ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் சரி, ராசிக்கு 10ஆம் அதிபதியாக வந்தாலும் சரி, லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் சரி, லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருந்தாலும் 10ஆம் இடத்தை பார்வை செய்தாலும் இந்த அமைப்பு கரெக்டாக வரும். கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும் யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படிங்கிறது. 10ஆம் இடத்தை வந்து குரு பார்வை செய்கிறார் அப்படின்னாச்சுன்னா தொழில் சார்ந்த விஷயம் வந்து அவர் எங்கேருந்து 10ஆம் இடத்தை பார்வை செய்கிறார்னு யோசிச்சு பாருங்க. குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து 10ஆம் இடத்தை பார்வை செய்யணும் அப்படின்னா 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் குரு பகவான் இருந்தால் 10ஆம் இடத்தை 9ஆம் பார்வையால் பார்ப்பார். அடுத்து வந்து 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருந்தால் அவருடைய பார்வை வந்து 7ஆம் பார்வையால் வந்து 10ஆம் இடத்தை பார்ப்பார். அடுத்து வந்து 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த உத்தியோகம் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் குரு பகவான் இருந்தால் 10ஆம் இடத்தை அவர் பார்ப்பார். 2ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருப்பது சிறப்பான்னு கேட்டால் கண்டிப்பாக சிறப்பு இல்லை. ஏன்னா அவர் தனாதிபதி, தனகாரகன் வந்து தனஸ்தானத்திலே வந்து இருக்கும்போது என்ன ஆகுன்னா அங்கே தனம் வந்து உங்களுக்கு வந்து விரயமாகும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா 6ஆம் இடம் வேலை செய்யும். 6ஆம் இடத்தை பார்ப்பார். 6ஆம் இடத்தை பார்க்கும்போது அங்கே உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை தான் உங்களுக்கு வந்து நீங்கள் கையில் எடுக்கும்போது தான் ஜெயிக்க முடியுமே தவிர, கடன் வாங்கி அவர் வந்து அவர் வந்து கடன் வாங்குறீங்க, 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடனை வாங்கி 9ஆம் பார்வையால் வந்து பார்க்குற 10ஆம் இடத்துல போடும்போது என்ன ஆகுன்னா தனம் நாசமாகும், தனம் வந்து விரயமாகும், தனம் வந்து கடனாக மாறும். சரிங்களா? ஏன் இதை வச்சு நான் எவ்வளோ தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, எனக்கு வந்து 10ல் குரு கிடையாது. சரிங்களா? எனக்கு வந்து விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம். எனக்கு வந்து குரு பகவான் 2ல் உட்காந்துருக்கிறாரு. பரிவர்த்தனை 8ஆம் இடம் குரு பகவான், 2ஆம் இடம் அமைப்பு வரும், 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. சரிங்களா? 10ஆம் இடத்தை பார்க்குறாரு, அது ஒரு கணக்கு. தொழிலில் வந்து எனக்கு பெரிதளவு வந்து நான் பண்ணுற பழைய தொழில், பழைய இரும்பு தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன். அதில் பெருசாக எனக்கு வந்து நம்ம எதிர்பார்க்கறது அந்தளவுக்கு பெருசாக இல்லை. பட் ஆனால் 7 சனி அஷ்டம சனி நடக்கிற காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் 9ல் வரும்போது கடன் வாங்கி வீடு கட்டுறேன், 10ல் வரும்போது அதே தொழில் எனக்கு சர்வ நாசமாகுது. அதே 11ல் வந்து குரு பகவான் உட்காரும்போது வந்து லாபங்கள் நாசமாகுது. அதே 12ல் வந்து உட்கார்ற காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா விரயங்கள் அதிகமாகுது. லக்கணத்தில் உட்காரும்போது பரதேசா சுற்றிட்டு இருக்கிறேன், 2ஆம் இடத்துக்கு வரும்போது கடங்காரனா சுற்றிட்டு இருக்கிறேன். இது எல்லாமே பாருங்க 7 சனி காலங்களில் 9, 10, 11, 12. சரிங்களா? அடுத்து 1, 2, 6 வருஷம் 7 சனி 7.5 வருஷம் கிட்டத்தட்ட 3ஆம் இடத்துல வந்து அவர் நீசமாகிறார். 7.5 வருஷம் சுத்தமாக 7 சனி கிடக்கிற காலங்களில் வந்து குரு பகவானால் நான் வாங்கின அடி, கஷ்டம், நஷ்டம் இது எல்லாமே வந்து நான் உணர்ந்த விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன்.
நான் வந்து ஒரு புக்ஸை பார்த்தோ அல்லது யாரோ ஒருத்தர் சொல்கிறத கேட்டோ நான் உங்களுக்கு எந்த பரிகாரமும் சொல்கிறதில்ல, எந்த விஷயமும் சொல்கிறதில்ல. எனக்கு நான் என்ன உணர்றேன், இந்த பிரபஞ்சம் என் தாய் முத்தாரம்மன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு இந்த பிரபஞ்சமும் இந்த நவக்கிரகங்களும் எனக்கு என்ன கொடுக்குது, அதை வந்து நான் எப்படி உணர்றேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து ஆழமாக கொடுத்துட்டு இருக்கிறேன். ஒரு கிரகங்கள் வந்து எனக்கு வந்து குரு 2க்கு 5க்கும் அதிபதி தானங்க. 2க்கு 5க்கும் அதிபதி 9ல் இருக்கும்போது அவர் வந்து பாக்கியம் என்று சொல்லக்கூடிய காலதேவனுக்கு 4ஆம் இடத்துல உச்சமாகிறார்ல, உச்சமாகிற நிலைமையில வரும்போது 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட வீடு வாங்கி கட்டி கொடுக்குறாரு. அதே குரு பகவான் 2க்கும் 5க்கும் அதிபதி 10ல் உட்காரும்போது சோத்துக்கு தாளம் போட வைக்கிறாரு, பிரச்சனை கிளப்புறாரு, பணத்துல கஷ்டத்தை கொடுக்குறாரு. அதே குரு 2க்கு 5க்கும் லாபத்துக்கும் 2க்கு 5க்கும் அதிபதியான்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து லாபஸ்தானத்துல வந்து எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் யோகத்தை கொடுக்கணுமே, அங்கே உட்காரும்போது அவர் லாபத்தை முடக்கிறார், லாபத்தை சிதைக்கிறார். அதே அமைப்பு 12க்கு வரும்போது அவர் 6ஆம் இடத்தை பார்க்கிறார், மறுபடியும் கடனால் பிரச்சனை கிளப்புறாரு. லக்கணத்துல வர்றாரு, 7ஆம் இடம் சார்ந்த விஷயத்தை பார்க்கிறாரு. அப்படி பார்த்தாலும் நண்பர்களால் பிரச்சனை கிளப்புறாரு. பரதேசி அலைய விடுறார். 2ஆம் இடம் தனஸ்தானத்தில் வந்து உட்காரும்போது மறுபடியும் கடன் தொல்லைகள் தலை தூக்குது. இதுதான் எனக்கு இறைவன் எனக்கு கொடுத்த விஷயங்கள். சரி, நீங்கள் ஒன்று கேட்கலாம், ஏழை நடக்கிற காலங்களில் தான் எல்லாம் அப்படித்தானப்பா இருக்கும், மற்ற காலங்களை யோசிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ கோட்சாரத்தில் 6ல் குரு இருக்கிறார், என்ன நடந்திருக்கு நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். இப்போ கோட்சாரத்தில் இருக்கிற குரு பகவான் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடத்துல இருந்து அவர் 10ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். தொழிலில் வந்து சேதாரம் ஆகுது. நான் பார்க்குறது ஜோதிடம் சம்பந்தப்பட்ட துறையில வந்து இது எடுத்து இப்போ 2 வருஷமாக தான் கையில் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ சோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் மீறி நான் ஏற்கனவே செய்து கொண்ட தொழில் வந்து எனக்கு சேதாரம் ஆகுது. ஏன் அப்படின்னு யோசிக்கும் போது 6ல் குரு இருக்கிற குரு வந்து என்ன பண்ணுவார், அவர் வந்து தொழில ஸ்தானத்தை பார்க்குறாரு, தொழிலை வந்து கடனாக மாற்றிருக்கிறார், தொழில் ரீதியாக கடன் ஏறிக்கிட்டே இருக்குது. இவ்வளோதான். இதை வந்து நான் உணர்றதுனால தான் உங்களுக்கு வந்து இவ்வளோ ஆழமாக அடித்தரமாக சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? அப்போ 10ல் வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் உங்களால் பொய் சொல்ல முடியுமா? பொய் சொல்லி உங்களால் சம்பாதிக்க முடியும்னா 10ல் குரு இருந்தால் தொழில் செய்யுங்க. சரிங்களா? தொழில் செய்ய முடியாது, நீதி நேர்மையாக தான் நான் ஒரு தொழில் செய்வேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்க முடியாது, செய்ய வேண்டாம். அதே சமயத்தில் வந்து குரு கூட ராகு பாவ கிரகங்கள் போன கிரகங்கள் எந்த கிரகம் சேர்ந்திருந்து தொழில் சார்ந்த விஷயம் நம்ம செய்கிறோம் அப்படின்னாச்சுன்னா ஒரு குரு அப்படிங்கிற ஒரு விஷயம், நீங்கள் யாரை குருவாக நினைக்கிறீங்களோ அவங்கள வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா வந்து உங்கள் வீடு உங்கள் கடைக்கு நீங்கள் தொழில் பண்ணுற இடங்களை கூட்டு வந்து தொழில் சார்ந்தில் உட்கார வச்சு அவங்க தொழில் சார்ந்தில் வந்து அந்த குருவுன்னு சொல்லக்கூடிய அவரை உட்கார வச்சு அவருக்கு ஒரு மரியாதைகள் செய்து பாத பூஜை செய்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள் செய்யலாம். இப்படி செஞ்சு நீங்கள் வந்து அந்த தொழிலை வந்து ரன் பண்ணி அப்படின்னா ஓரளவு கட்டுக்குள் இருக்கும். அப்போ அடிக்கடி வந்து குருமார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் யாரை குருவாக நினைக்கிறீங்களோ அவங்கள வந்து நீங்கள் கூப்பிட்டுட்டு வந்து அவங்களுக்கு உண்டான மரியாதைகளை கொடுத்து அவங்கள வந்து தொழில் சார்ந்த இடங்களுக்கு வந்து ஒரு 6 மாதம் 3 மாதம் 5 மாதம் 6 மாதம் ஒருக்கா வருஷத்துக்கு 2 தடவை 3 தடவையாவது குருவை வந்து உங்களுக்கு தொழில் சார்ந்து கூப்பிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவர் தான் குரு. அவரை கூப்பிட்டுட்டு வந்தால் தான் அந்த குரு வந்து என்ன பண்ணுறதப்பா கரெக்டாக கையில் பிடிச்சி வர்றான் பாரு, உள்ள தனியாக இவன் சேதாரம் பண்ணலாம்னு நினச்சோம், கரெக்டாக குருவை கொண்டு உள்ளே வர்றான் பாரு அப்படின்னு அந்த குருவால் வரும். அந்த குரு வந்துட்டு போகும்போது என்ன ஆகுன்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து உங்களுக்கு வந்து தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணும். அவ்வளோதான்.
ஆனால் 10ல் குரு பகவான் தனிச்சு இருந்தால் கண்டிப்பாக தொழில் சார்ந்த விஷயத்தை வந்து நீங்கள் கையில் எடுக்காமல் சொல்லிக் கொடுக்குறதுக்கு உண்டான அமைப்பு நீங்கள் இருக்கலாம். ஏன்னா 10ல் இருக்க குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ரெண்டாம் இடங்கிறது வாக்குஸ்தானம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்தை பார்க்குறாரு, சுகஸ்தானம். அடுத்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, உத்தியோகம். அப்போ உத்தியோகத்தில் தான் உங்களுக்கு வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கணும், அதிகமாக இருக்கும், அதுதான் சிறப்பு. சரி, உத்தியோகத்தில் ஆர்வம் இல்லை, சொந்த தொழில் பண்ணணும் ஒரு ஆர்வம் வருது அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ரொம்ப யோசித்து நிதானமாக பொறுமையாக செய்யலாமா வேண்டாமான்னு அலைன்ஸ் பண்ணி நீங்கள் செய்கிறது மட்டுமே சிறப்பு. இது என்னுடைய அனுபவம். எனக்கு என் தாய் முத்தாரம்மன் எனக்கு உணர்த்திய இந்த ஜாதகம் சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அப்போ எல்லாம் யோசிச்சு செய்யுங்க, எந்த விஷயமா இருந்தாலும் சரி. ஏன்னா ஒரு ஒரு நம்ம ஒரு 10 லட்ச ரூபா 20, இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு 50 லட்ச ரூபா நம்ம போட்டு ஒரு 20 லட்ச ரூபா போட்டு ஒரு முதல் செய்கிறோம், ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா 20 லட்ச ரூபாயும் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்தில் போயிட்டு அப்படின்னாச்சுன்னா அதுக்கு பிறகு அந்த 20 லட்ச ரூபாயும் போய் நம்ம இத்தனை வருஷம் உழைச்ச உழைப்பு போயிடுது. அந்த 20 லட்ச ரூபா போய் மறுபடியும் ஒரு 10 லட்சம் கடன் ஆச்சு அப்படின்னாச்சுன்னா மறுபடியும் ஒரு 5-6 வருஷம் உழைச்சி இந்த லைஃபே சேதாரமாகி போகும். அதனால தான் கொஞ்சம் யோசித்து நிதானமாக செய்யுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.